அடுத்து வாடிப்பட்டி வாரியார் அஸ்ட்ரோ திரு கோபிக்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். திரு ஜெய்பாபா கலைப்பிரியர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சார் வந்து மிகப்பெரிய எனக்கு மென்டாரு. எனக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாச்சும் டவுட் வந்துச்சுன்னா இவர்கிட்ட பேசி தான் நான் கேட்டுப்பேன். நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு ஜோதிடத்தில் எனக்கு. நன்றி சார். வாங்க.
அடுத்து பாண்டிச்சேரி திரு கண்ணதாசன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
சில பேரை வந்து நமக்கு ரொம்ப மனசுக்கு பிடிக்கும். அது மாதிரி கண்ணதாசன் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த நண்பர்களில் ஒருத்தர். அவர் வந்து ஜெம்மாலஜியில் அவரை விட்டா ஒருத்தர் உலகத்தில் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். வெளியே தெரியாத ஒரு ஹீரோ, அன்சங் ஹீரோ. ஜெய்ப்பூர் சிட்டியவே கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்களேன். உங்களுக்கு எந்த ஜெம்மு வாங்கணுன்னாலும் இவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கோங்க.
திரு அம்சி விவேகானந்தன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
சார் எங்கள் அம்சி விவேகானந்தன் சார் எங்க?
திரு சக்தி கணேசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அம்சி விவேகானந்தன் வரல. சக்தி கணேசன் வந்து என்னுடைய உயிர் முற்படை தளபதி மாதிரி. Thank you.
திரு செல்வராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
திரு செல்வராஜ் ஐயா வந்து டெபுட்டி கலெக்டர் திருச்சியில் இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த விழாவுக்கு சிறப்பித்து உள்ளபடியே நம்ம எல்லாருக்கும் பெருமை. நன்றி சார். வேற மேடையில் யார் உட்கார்ந்துருந்தா? ரவீந்திரன் சார் இருக்காரா? வாங்க. ஆ,
உயர் திரு ரவீந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வேற யார் சார் ஸ்டேஜில் உட்காந்துருந்தா? ரவீந்திரன் சார் வந்து நான் எங்கே எது பண்ணாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவர். பார்க்குறதுக்கு யூத் மாதிரி தெரிவார், ஆனால் யூத் இல்லை. நன்றி சார், thank you.
உயர் திரு காளிதாஸ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Cover.